வணக்கம். இன்னைக்கு நம்ம குறுந்தொகையோட 29வது பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் குறிஞ்சி திணையில் அமைஞ்சது. இதை எழுதியவர் ஔவையார். இந்த பாடலோட சுச்சுவேஷன், காதலன் காதலி ரெண்டு பேரும் வீட்டுக்கு தெரியாமல் காதலிச்சிட்டு இருக்காங்க. களவு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. தினமும் ராத்திரி நேரத்தில் வந்து காதலன் காதலியை பார்த்துட்டு போகிறான். அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன சந்தேகம். சரின்னு ராத்திரி காவலை அதிகப்படுத்துகிறாங்க. இப்போ காதலன் வந்தால் மாட்டிக்குவான். அதனால் அன்னைக்கு ராத்திரி காதலன் வழக்கம் போல் காதலியை பார்க்கறதுக்கு வந்துட்டு இருக்கும்போது தெருமுனையிலேயே அவனை நிறுத்தி காதலி வராதே அப்படின்னு சொல்லிடுறான். அவன் திகைச்சு போய் ஏன் ஏன் வராதேன்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறான். வீட்டில் காவல் அதிகமாயிடுச்சு, இனிமேல் நீ வந்து இந்த மாதிரி ராத்திரி வேளையில் வந்து உன்னுடைய காதலியை பார்க்கறது சரிப்படாது, பகல் நேரத்தில் உங்கள் அப்பா அம்மாவோட வந்து இவளை பெண் கேள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அவ சொல்கிறது நியாயம்தான் அவனுக்கு புரியுது. எவ்வளோ நாளைக்கு ரகசியமாகவே காதலிச்சிட்டு இருக்க முடியும், ஊரறிய திருமணம் செஞ்சுக்கணும் இல்லையா? அதனால் அவன் அதுக்கு தயாராக தான் இருக்கான். ஆனால் அவனுடைய மனம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சரி, நாளைக்கு காலையில் வந்து நான் பொண்ணு கேட்குறேன், அதை பற்றி பிரச்சனை இல்லை, இன்னைக்கு வந்து அவளை சந்திக்கிறதுக்கு வந்து என்னை திருப்பி அனுப்புறியே, அவளை சந்திக்காமல் நான் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு அவள் காதலி சொல்லுவா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இப்போ நீ வந்தேன்னா செமத்தியாக மாட்டிக்குவ, நீ அப்படியே திரும்பி ஓடி போயிடு அப்படிங்கிறா. காதலன் வருத்தத்தோடு அப்படி திரும்பி தன்னுடைய நெஞ்சுக்கு இந்த பாடலை சொல்கிறான். காதலியை ராத்திரி நேரத்தில் சந்திக்க முடியாமல் போன வருத்தத்தை காதலன் தன்னுடைய நெஞ்சிடம் சொல்லுவது இந்த பாடல். நல்லுரை இகந்து புல்லுரை தாய், மன்னிக்கணும், நல்லுரை இகந்து புல்லுரை தாய் பெயல் நீர்க்கு ஏற்ற பசுங்கலம் போல உள்ளம் தாங்கா வெள்ளம் நீந்தி அரிது அவா உற்றனை நெஞ்சே நன்றும் பெரிதால் அம்ம நின் பூசல் உயர்கோட்டு மகவு உடை மந்தி போல அகன் உரத் தழீஇ கேட்குனர் பெறினே. 7 வரிகளை கொண்ட பாடல். ஒவ்வொரு வரியாக பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப தெளிவாக புரியும். நல்லுரை இகந்து புல்லுரை தாய் அப்படின்னா என்னன்னா, நல்லுரை இகந்து அப்படின்னா நீ விரும்பினது நல்ல உரையே, அதாவது வா வா உள்ள வா, உன்னுடைய காதலியை வந்து சந்தி அப்படின்னு தோழி சொல்லணும்னு நீ எதிர்பார்த்த. ஆனால் நல்லுரை இகந்து, இகந்துன்னா நீங்கி, நல்லுரை இங்கே இல்லை, நீ விரும்பின அந்த நல்லுரை இங்கே கேட்கல. அதுக்கு பதிலாக ஒரு புல்லுரை, புல்லுன்னா ஒரு தாழ்வான ஒரு விஷயம், புன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, புல்லர்கள் அப்படிம்பாங்க இழிவானவர்களை, அந்த அந்த வார்த்தை தான் அது. புல்லுரைனா இழிவான உரை, நல்லுரைனா வாங்க வாங்கன்னு உள்ள கூப்பிடுறது, புல்லுரைனா வராதேன்னு வெளியே அனுப்புறது. அந்த புல்லுரை தாய், அதாவது நெஞ்சே நீ எதிர்பார்த்த நல்ல உரை இங்கே இல்லை, இங்கே இருக்கிறதெல்லாம் கெட்ட உரை தான். நீ வந்து உன்னை வரவேற்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு வந்த, ஆனால் இவங்க உன்னை துரத்துறாங்க.
இது வந்து முதல் வரி. ரெண்டாவது வரியில ரெண்டாவது வரியும் மூணாவது வரியும் சேர்த்து படிக்கணும். அது ஒரு ஓமை. பெயல் நீர்க்கு ஏற்ற பசுங்கலம் போல உள்ளம் தாங்கா வெள்ளம் நீந்தி அரிது அவா உற்றனை நெஞ்சே அப்படிங்கிறான். நெஞ்சே அரிது அவா, அவான்னா ஆசை, நலம் நலமறிய அவா அப்படின்னு முன்னெல்லாம் கடிதங்கள்ல எழுதுவாங்க. அவான்னா ஆவல், ஆசை அப்படின்னு அர்த்தம். நெஞ்சே அரிது அவா உற்றனை, அரிதுன்னா ரொம்ப அரிதான, சுலபத்துல கிடைக்காத ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு ஆசை நெஞ்சே நீ கொண்டது சாதாரண ஆசை இல்லை, ரொம்ப கஷ்டமான ஆசை. உனக்கு இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது எவ்வளவு தூரம் கஷ்டம்னா, பெயல் நீர்க்கு ஏற்ற பசுங்கலம் போல, வானத்திலேருந்து மழை பெய்யுது, ஒரு பசுங்கலம், பசுங்கலம்னா பச்சை மண்ணுல செஞ்ச ஒரு சட்டி, இன்னும் சுடாத சட்டி, அதை கொண்டு போய் நேராக பெய்யிற மழையில வச்சா எப்படி இருக்கும்? அந்த மழை அடிக்கிற வேகத்துல அந்த மண் பாத்திரம் அப்படியே செதஞ்சு போயிடும். அதாவது அந்த மண் பாத்திரம் ரொம்ப சின்னது. இந்த சிறுகோட்டு பெரும்பழம் தூங்கியாங்குன்னு முன்ன ஒரு ஓமை பார்த்தோம், கிட்டத்தட்ட அதே மாதிரி ஓமை தான் இதுவும். அந்த மண் கலம் இன்னும் பச்சையா இருக்கிறது, இன்னும் கெட்டிப்படாத ஒன்று. அப்படி பசுமையா இருக்கும்போது அதுல கொஞ்சம் தண்ணி ஊத்துனா தாங்கும், அதுல மொத்தமா பெய்யற மழையை பூரா அதுல ஊத்துனா என்ன ஆகும்? அது அப்படியே செதஞ்சு போயிடும். அந்த மாதிரி உள்ளம் தாங்கா வெள்ளம் அப்படிங்கிறான். உன்னோட நீ வந்து சின்னது, உன்னோட மனசு வந்து ரொம்ப, என்னோட மனசு, அதாவது அவனோட மனசை அவனே சொல்லிக்கிறான், என்னுடைய நெஞ்சாகிய நீ ரொம்ப சின்ன நெஞ்சு, ஆனா அவள் மேல கொண்டு இருக்கிற அந்த காதல் வந்து ரொம்ப பெருசு. அவ்வளோ பெரிய வெள்ளம் வந்து உன்னோட நெஞ்சு தாங்குமா? நெஞ்சே நீ தாங்குவியா? நீ கொண்டு இருக்கிற இந்த ஆசை ரொம்ப அரிதான ஆசை. ஒரு பச்சை மண் பாத்திரம் வந்து மழை நீரை நேரடியாக ஏற்றுக்கொண்டது போல நீ செதஞ்சு போயிடுவ. நன்றும் பெரிதால் அம்மனின் பூசல். ஆனா உன்னுடைய இந்த எண்ணம் நிறைவேறுவதற்கு ஒரே ஒரு வழி இருக்கிறது. பூசல் அப்படின்னா போராட்டம், சத்தம் அப்படிங்கிற மாதிரி. இப்ப நீ வந்து அவளை பார்க்கணும், அவளை பார்க்கணும், அவளை பார்க்கணும் அப்படின்னு தவிக்கிற இல்லையா? இந்த தவிப்பு நிறைவேறுவதற்கு ஒரே ஒரு வழி இருக்கிறது. அது என்ன வழின்னா, உயர்கோட்டு, கோடுன்னா கிளை, ஏற்கனவே பல பாடல்களில் பார்த்துருக்கோம். உயரத்தில் இருக்கிற ஒரு கிளையில மகவு உடை மந்தி போல ஒரு பெண் குரங்கு அதோட குட்டியோட இருக்கு, ஒரு உயரமான கிளையில உட்காந்துருக்கு. அங்க அகனுற தழுவி கேட்குனர் பெரினே, அந்த சின்ன குட்டி என்ன பண்ணுது, அம்மாவை ஆசையா தழுவிக்குது. அது சொல்றதெல்லாம் அந்த அம்மா வந்து கேட்குது.
அந்த மாதிரி என்னுடைய நெஞ்சே உன்னை யாராவது ஒருத்தர் தழுவிக்கொண்டு, அதாவது யாராவது ஒருத்தருங்கிறது அங்கே உள்ள இருக்கிற அந்த காதலி, அந்த காதலி உன்னை தழுவிக்கொண்டு நீ சொல்றதை கேட்டு சரி ரைட்டு நீ நாளைக்கு காலையில் வந்து பெண் கேளு, இன்னைக்கு என்னை வந்து பாரு அப்படின்னு அவ சொல்லணும். அப்படி சொல்றதுக்கு ஆள் இல்லைங்க. என்ன பண்றது? புல்லுரை தான் அதிகமாக இருக்கு, நம்மளை வெளில அனுப்புறாங்க. நெஞ்சே உன்னுடைய ஆசை நிறைவேறாது, வா திரும்பி போகலாம் அப்படின்னு நெஞ்சுக்கிட்ட அவன் சொல்ற மாதிரி. இன்னைக்கு வந்து ஒரு பெண்ணை பார்த்து நீ பெண் குரங்கு மாதிரி அப்படின்னு சொன்னால் அடிக்க வந்துருவாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து அதை ஒப்புதலுக்குரிய உவமையாக இருந்திருக்கு போல இருக்கு. அவன் சொல்கிறான், காதலி வந்து பெண் குரங்கு மாதிரி, இவனோட நெஞ்சு வந்து அந்த குரங்கோட குட்டி மாதிரி. அந்த குரங்கு, பெண் குரங்கு எப்படி தன்னோட குட்டியை அரவணைச்சு அதை சொல்றதெல்லாம் கேட்டு அதன்படி நடக்குதோ அந்த போல, அதுக்கு என்ன நல்லதோ அதை செய்யுதோ அதை போல என்னுடைய நெஞ்சாகிய உன்னை தழுவிக்கொண்டு அகனுற தழி, வெறும் தழுவியெல்லாம் கிடையாது, வெறும் உடலால் தழுவினால் போதாது, உள்ளத்தால் தழுவ வேண்டும். அதுதான் இங்க வந்து முக்கியமான வார்த்தை, அகனுற தழுவி அப்படிங்கிறான். அப்படி ஒரு மனம் பொருந்த வேண்டும். அப்படி மனம் பொருந்தி நீங்கள் வந்து அந்த காதலியுடைய நெஞ்சு வந்து தாய் குரங்காகவும் இவனோட நெஞ்சு வந்து குட்டி குரங்காகவும் கூட கற்பனை பண்ணிக்கலாம். ரொம்ப நயமான கற்பனையாக அது இருக்கும். அப்படி அந்த குட்டி குரங்கை தாய் குரங்கு அரவணைத்துக் கொள்வதை போல உன்னை அரவணைத்து நீ சொல்வதை கேட்டு அதன்படி நடக்கிறவங்க உள்ள இல்லையே. உள்ள இருக்கிறவங்க நல்ல உரை சொல்லாம புல்லுரையில பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்துல உன்னோட அரிதான ஆசை சுலபத்துல நிறைவேறாத, ஏற்கனவே உன்னோட ஆசை சுலபத்துல நிறைவேறாத ஆசை, ஒரு பச்சை பாத்திரத்தை ஒரு மண்ணுக்கு, ஒரு பச்சை மண் பாத்திரத்தை மழை நீருக்கு கீழே நேரடியாக வைத்தார் போல அவ்வளோ ஆசையை இந்த சின்ன நெஞ்சத்துல நீ தாங்கிக்கிட்டு இருக்க. போதாக்குறைக்கு உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்னை அரவணைச்சு உன்னை வந்து தேற்றக்கூடிய ஆள் உள்ள இல்லை, அதாவது உள்ள இருக்கிற உன்னை தேத்தலை. இங்கே வந்து நல்ல உரை எதுவும் கேட்கல, புல்லுரை தான் கேட்குது. சரி நீ வா, நம்ம திரும்பி போகலாம் அப்படின்னு அவன் தன்னோட நெஞ்சுக்கு சொல்கிற மாதிரி இந்த பாடல். நெஞ்சுக்கு சொல்கிறதை விட இந்த வார்த்தைகள் தோழி மனதை கரைக்கலாம், அல்லது உள்ள இருக்கிற காதலி காதுல விழுந்து அவ மனசு கரையலாம் அப்படிங்கிற ஆசையில தான் அவன் தன்னோட நெஞ்சுக்கு சொல்லிக்கிற மாதிரி இந்த விஷயத்த சொல்லிக்கிறான். நாளைக்கு குறுந்தொகையோட 30வது பாடல். நன்றி.